தனுஷ் என்னை பத்தி ரொம்பவே தப்பா புரிஞ்சு வச்சிருக்காரு, அது ரொம்பவே கஷ்டமா இருக்கு அப்படின்னு ரீசெண்டா dance master kala அவர்கள் சொன்னது இப்போ சோஷியல் மீடியால ஷேர் பண்ணப்பட்டு வந்துட்டு இருக்கு. சின்ன வயசுல இருந்தே டான்ஸ் மேல ரொம்ப அதீத காதல் இருக்கக்கூடிய kala master அவங்க தன்னோட பன்னெண்டு வயசுல இருந்து இப்போ வரைக்கும் டான்ஸ் மாஸ்டரா இண்டஸ்ட்ரியில கலக்கிட்டு இருக்காங்க. அவங்க டான்ஸ் அமைச்சு கொடுத்த பல பாடல்கள் ரொம்பவே சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிருக்குன்னே சொல்லலாம். டைரக்டர் சாண்டி மாஸ்டர் உருவாக இவங்க ஒரு பெரிய காரணம் அப்படின்னே சொல்லலாம். குறிப்பா மானாட மயிலாட ஷோல கிளி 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 அப்படிங்கிற ஒரு வாசகம் மூலமா ரொம்பவே பிரபலமாயிருக்காங்க. இவங்க ரீசெண்டா ஒரு இன்டர்வியூல சொல்லும் போது ஆக்டர் தனுஷ் அவங்கள பத்தி என்ன சொல்லிருக்காங்கன்னா, இவங்களுடைய டான்ஸ் ஸ்டுடியோக்கு பல வருஷத்துக்கு முன்னாடி தனுஷ் அவர்கள் டான்ஸ் ஆட வந்திருக்காரு. அந்த டைம்ல தனுஷ் அவர்களை பார்த்து kala master இவனெல்லாம் எங்க பெரிய ஆளாக போறான், ஹீரோவா போறான், அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொன்னதாகவும், அதுக்கு தனுஷ் அவர்கள் பல வருஷத்துக்கு அப்புறமா என்ன ஞாபகம் இருக்கா மாஸ்டர், நான் தான் உங்க டான்ஸ் குரூப்ல கலந்துருந்தேன், அப்ப கூட நீங்க இவன் எங்க ஃபியூச்சர்ல பெரிய ஆளா வருவான் அப்படிலாம் கலாய்ச்சிங்களே அப்படின்னு சொன்ன உடனே kala master சொல்லியிருக்காங்க, நான் ஒரு நாளுமே அந்த மாதிரி சொன்னதே கிடையாது, நீங்க தப்பா புரிஞ்சிருக்கீங்க அப்படின்னு விளக்கம் கொடுத்திருக்காங்க. இருந்தாலும் தனுஷ் அவர்கள் என்கிட்ட இந்த மாதிரி டைரக்டா கேட்டது ரொம்பவே வருத்தமா இருக்கு. அண்ட் அந்த டைம்ல நானுமே ரொம்ப மோசமான நிலைமையில இருந்தேன். அப்படி இருக்கும்போது நான் எப்படி அடுத்தவங்களை குறை சொல்ல முடியும்? அதனால தனுஷ் அவர்கள் கிட்ட யாரோ தப்பான ஒரு வதந்தியா பரப்பியிருக்காங்க என்னை பத்தி அப்படின்னு ரொம்பவே ஃபீல் பண்ணி ஷேர் பண்ணிருக்கக்கூடிய அந்த ஒரு இன்டர்வியூ ஷேர் பண்ணப்பட்டு வந்துட்டு இருக்கு.